அதுக்கப்புறம் தான் பத்து வருஷமா நாங்கள் கூவி கூவி சொன்னோம், நாங்களும் படம் பண்ணுவோம் படம் பண்ணுவோம்னு. எங்க ஊர்ல யாருமே நம்பல. இந்த பத்திரிகையில வந்து ஒரு வரி என்ன பத்திரிகையெல்லாம் போட்டிருக்காங்க நீ பண்ணதை பத்தின்னு சொல்லி ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஒரு வரி, அது எங்களுக்கு பெரிய ஒரு உத்வேகமா இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பல வேலைகள் பண்ணோம். சரி, கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். கம்பெனிக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம்? எப்பயுமே நம்ம ஆரம்பிச்சு நம்ம வீடு கட்டினாலும் சரி, ஒரு அலுவலகம் வச்சாலும் சரி, ஏதோ ஒரு பேர் வைக்கணும். நம்ம கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சில ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும்ல, அது மாதிரி நான் ஸ்கூல்ல ஒரு நாள் எக்ஸாம் எழுதியிருந்தேன். ஸ்கூல் டைம்ல ஒன்பதாவது பத்தாவது படிச்சுட்டு இருக்கும்போது அப்ப ஒரு வாத்தியார் வேகமா உள்ளார வந்து, உன் கிளாஸ்லயே யாரு நல்லா படிக்கிறா அவன் பேர் எழுது அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த பையனோட பேர் எழுதிட்டேன். அடுத்து என்னடா இது எக்ஸாம் எழுத விடாம நம்மளே படிச்ச ரெண்டு கொஸ்டின் கஷ்டப்பட்டு எழுதிட்டு இருக்கோம்னு எழுதிட்டு இருந்தா திரும்பி அடுத்த கேள்வி, உன் கிளாஸ்ல யார் நல்லா பேசுவா அவங்க பேர் எழுது அப்படின்னா எதேச்சியா நான் என் பேர் எழுதி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு. போனோடனே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்பி அந்த எக்ஸாம் போர்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது சொல்றாங்க, இந்த மாதிரி அப்துல் கலாம் வந்து திருச்சிக்கு வராரு, அவர் பார்க்கறதுக்கு நம்ம ஸ்கூல்ல இருந்து ரெண்டு பேர் செலக்ட் பண்ணிருக்கோம்னு சொல்லி அந்த இன்னொரு பையன் பேரையும் என் பேரையும் சொல்றாங்க. என்னடா இது, நம்ம எப்போ செலக்ட் ஆனா நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு சொன்னாங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த டீச்சர் எழுதி கொடுத்தது, அது யாரோ ஒரு டீச்சர், அவருக்கு நான் நன்றி சொல்லணும். அப்புறம் போயிட்டு அப்துல் கலாம் சார் வந்தாரு. ஊர்ல நம்ம சொல்லுவோம்ல, சின்ன பிள்ளையா இருக்கும்போது நானும் ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதே நம்ம போனா சினிமா தான் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். போனா வந்து சினிமால இயக்குனர் ஆகணும், அப்பயே வந்து தயாரிப்பாளர் முடிவு பண்ணிட்டேன். நானும் கிளாஸ் நடந்துட்டு இருக்கோம், ஆறாவது ஏழாவதுலயே நானும் ஃப்ரெண்டும் பேசிட்டு இருப்போம், நம்ம கம்பெனி ஆரம்பிச்சா அந்த அனிமேஷன் லோகோ எப்படி வரும் அப்படின்னு பேசிட்டு இருப்போம். கனவுகள் தானே, காசு இல்லையே அப்படின்னு சொல்லி அப்ப கனவா கண்டது. அப்துல் கலாம் போனா அவர் சொல்றாரு, இது மாதிரி வந்து கனா காணுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மொத்த நான் அது வரைக்கும் பார்த்த மனிதர்கள்லயே சினிமாவுக்கு போனா எதுக்கு டைம் வேஸ்ட்டு, ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க, அதெல்லாம் கஷ்டம், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யலாமே அப்படி சொல்லும் பொழுது அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை அதே வந்து கம்பெனிக்கு பேர வச்சிட்டோம் கனா ப்ரொடக்ஷன்ஸ் சொல்லி. ஆஹ் அதுக்கப்புறமேட்டு திரும்பி கம்பெனி ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அதுக்கப்புறம் தான் படம் டைரக்ட் பண்றோம். சரி, நம்ம ஏதாவது பண்ணுவோமே, நம்ம கம்பெனிக்கு ஒரு எல்லா கம்பெனியும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான படங்களை தயாரிக்கிறாங்கல்ல, இப்படி நம்ம கம்பெனியில் என்ன பண்றது? என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து குடிகாரர்களை பெருமையா பேசுற மாதிரி படம் எடுத்தா மட்டும் தான் ப்ரொடியூஸ் பண்ணுவேன்னு ஒரு கொள்கையோட இருக்காரு. அது மாதிரி ஒரு கம்பெனியில ஒரு படம் பண்றாங்க. இன்னொரு கம்பெனியை வந்து இன்னொரு நண்பர், நான் நான் படம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன், என்னோட நண்பர்களும் அதே மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்க எல்லாம் படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியில நண்பர்கள் படம் பண்ணுங்கிறதுக்காக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு சில கம்பெனிகள்ல ஒடுக்கப்பட்ட சமூகத்துல எங்களோட குரல்கள் வந்து வெடிக்கிற மாதிரி இருக்கணும், அப்படி ஒரு நம்ம கம்பெனி ஆரம்பிச்சா நம்மளோட ஆஹ் யாரெல்லாம் வாய்ப்பு மறுக்கப்படுதோ நம்ம சர்க்கிள்ல அவங்களுக்கு படம் பண்ணணும், இப்படி ஒண்ணு. இப்போ இது நாங்க யோசிக்கும் போது என்ன கதையை பண்ணலாம் படம் அப்படிங்கும் பொழுது அப்பதான் வந்து இப்போ நான் எஸ்ஏஎஸ் சார்கிட்ட ஒரு துப்பாக்கி அவர் அப்போ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருந்த சமயத்துல வந்து கடைசி அசிஸ்டண்டா சேர்றேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்குல.
அவர் கூட தெரிஞ்சோ தெரியாமலோ டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் லேட் ஆகுது, எப்பா என்னப்பா அந்த லொகேஷன் கிடைச்சிருச்சாங்கன்னா சார் அந்த கிடைக்குது, மேனேஜர் சொல்லியிருக்கேன், மேனேஜர் சொல்லியிருக்கேன், அப்புறம் நீ என்ன பண்ற போய் பாரு அப்படின்னோடனே ப்ரொடக்ஷன் அப்படியே ஒவ்வொரு விஷயமா அப்பையில இருந்து லேட்டான ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் நாங்க போய் அதை சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி அப்படியே அவர் படங்கள்ல வேலை செஞ்ச உதவி இயக்குனரா லாஸ்ட் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்தோம். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அசோசியேட் ஆகிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கோ டைரக்டர் ஆகிறோம். அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் ஹெட் ஆகுறாரு. அதுக்கப்புறம் டேரக்டர் அவர் வச்சு படம் பண்றோம், டிராஃபிக் ராமசாமின்னு. சரி படம் பண்ணியாச்சுப்பா, இனிமேல் நீ வந்து கூட்டுல இருந்து பறவையா நீ பறக்கணும் இன்னும் நல்லா அப்படின்னு சொல்லி வாழ்த்தி அனுப்புறாரு. அப்புறம் போனா திரும்பி வந்து ப்ரொடக்ஷன்ல நண்பர்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு போய் உதவுறோம். உதவும் போது நான் சொல்றேன், சார் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ண சொல்றாங்க, நான் நாலஞ்சு படம் பண்றேன், ஆனா காசு மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப போரிங்கா இருக்கிற மாதிரி இருக்கு சார். டேரக்ட் பண்ண வந்து டெய்லி வந்து எவ்வளவு யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் எப்படி கொடுக்கணுன்றது எப்படி எவ்வளவு நாள் சார் காசு மட்டுமே பாக்குறது அப்படிங்கும்போது திரும்பி அப்பா அவர் அட்வைஸ் பண்ணாரு, அது சம்பாதிக்க தான் இங்க பல பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க, காசு வருதுங்கும் போது அதையே நீ தேவையில்லாம வேணாம்னு சொல்ற, உனக்கு ஸ்கில் ஸ்கில் இருக்கு நல்லபடியா பண்ணு, நீ விருப்பப்படும்போது டேரக்ஷன் பண்ணிக்கோ, நீயே பண்ணிக்கலாம்ல அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்படி சொல்லும் பொழுது சரி என்ன கருத்துல பண்ணலாம் அப்படிங்கும் பொழுது சார்கிட்ட தெரியும், சாரோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் இப்போ சங்கர் சாரா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு திரும்பி ராஜேஷ் பொன்ராமா இருக்கட்டும், அண்ணன்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்க ஸ்டைல்ல படம் பண்றாங்க. சரி நம்மளும் வந்து சார் கூட ரொம்ப நெருக்கமா ஒரு பத்து வருஷத்துக்கு மேல பண்ணவாங்க சமூக உணர்வு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. ஏன்னா நம்ம சங்கர் சார் ஒரு பதினேழு பதினெட்டு படங்கள் அசிஸ்டண்டா உதவி பண்றாரு, ஹெல்ப் பண்றாரு, அவரோட படங்கள்லாம் அது பிரதிபலிக்குது. திரும்பி அப்புறமேட்டு நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரை பார்த்தோம்னா.